வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான நபரோட வாழ்க்கை பயணத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
நம்ம கையில இருக்கிறது The Happening of a Guru Biography of Ramesh S Balsekar அப்படிங்கிற புத்தகம். ரமேஷ் பால்சேகர் ஒரு வங்கி அதிகாரி, குடும்பஸ்தர், எப்படி அத்வைத தத்துவத்தோட உலக புகழ்பெற்ற போதகரா ஆனாருங்கிறத இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமாங்க. இது வந்து மார்ட்டின் மைமன் ஆரம்பிச்சு ஹெய்னர் சீகல்மேன் முடிச்ச புத்தகம். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, ரமேஷ் பால்சேகரே தன் வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானதுன்னு நினைச்சாலும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த அசாதாரணமான ஆன்மீக புரிதலுக்கு போன பாதையே இது காட்டுது.
ம்.
எப்படி சொல்றது, ஒரு வாழ்க்கை எப்படி நடக்குதுங்கிறத பத்தின ஒரு ஆழமான பார்வை இது.
சரி, அப்போ நம்ம நோக்கம் இந்த புத்தகத்தை வச்சு அவரோட அனுபவங்கள், போதனைகள்ல இருந்து முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறது தான், இல்லையா?
கண்டிப்பா.
இந்த சாதாரண பின்னணி எப்படி இவ்ளோ ஆழமான ஞானத்துக்கு அடித்தளமா இருந்தது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ரமேஷ் சதாசிவ பால்சேகர் மே இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பாம்பேல பிறந்தவர். அவரோட பூர்வீக கிராமம் பேரு பால்சே. அதுல இருந்து தான் பால்சேகர்னு பேர் வந்தது.
அவர் வந்து கவுட் சரஸ்வத் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்னு புத்தகம் சொல்லுது. அந்த சமூக பின்னணி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது அவர் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துச்சா?
நிச்சயமா. அது ஒரு சின்ன சமூகம்தான். ஆனா அரிது ஜீவிகளுக்கும் தொழில் வல்லுநர்களுக்கும் பேர் போனது. கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம். கிட்டத்தட்ட நூறு சதவீதம் எழுத்தறிவு இருந்ததாம்.
ஓ.
அப்படியா?
ஆமா.
பரந்த மனப்பான்மை, சகிப்புத்தன்மை, சமூக முன்னேற்றம் இதெல்லாம் உங்க பண்புகள். முக்கியமா பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர், கௌடபாதாச்சாரியார் வரைக்கும் போற ஒரு ஆன்மீக தொடர்பு அவங்களுக்கு உண்டு. அத்வைதம், அதாவது இரண்டற்ற நிலை தத்துவம் அவங்க சிந்தனையில ஊறியிருந்தது.
ம்.
இந்த சூழல் ரமேஷோட பிற்கால ஆன்மீக நாட்டத்துக்கு ஒரு விதத்துல அடித்தளமா இருந்திருக்கலாம்னு தோணுது.
அப்போ அவரோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது? இந்த சமூகத்தோட தாக்கம் தெரியுதா?
ஓரளவுக்கு. தினசரி பூஜை, பகிர்தல் குணம், கிராமத்துல இருந்து வர்றவங்களுக்கு அவங்க வீடு எப்பவும் திறந்தே இருக்குமா. அந்த அளவுக்கு ஒரு சமூக உணர்வு. எளிமையான வாழ்க்கை, ஆரம்பத்துல சைவ உணவு. ஆனா அவரோட தந்தை சதாசிவ் ரொம்ப நடைமுறைவாதி.
சொல்லுங்க.
எப்படி சொல்றது, ரியலிஸ்ட். பதினாறு வயசுல பாம்பே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு மேல வந்தவர். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக ஒரு அறக்கட்டளையே அமைச்சிருக்கார். வேலையே வழிபாடு மாதிரி ஒரு அணுகுமுறை.
தாயார் உமாபாய் பற்றி?
அவங்க ரொம்ப பக்தி, தர்மகுணம் உள்ளவங்க. உறவினர்களுக்கு உதவணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இருந்த ஒற்றை தலைவலி அது ரமேஷுக்கும் பரம்பரையா வந்துடுச்சு. வாரத்துக்கு ரெண்டு தடவை கூட கஷ்டப்பட்டதா சொல்றார். இது ஒரு வாழ்க்கையோட தவிர்க்க முடியாத கஷ்டங்களுக்கு ஒரு ஆரம்ப படமா இருந்திருக்கலாம்.
சுவாரஸ்யமா.
ரமேஷுக்கு சின்ன வயசுலயே சில அத்வைத சிந்தனைகள் இருந்ததா புத்தகம் சொல்லுது. இந்த உலகம் உண்மையல்ல, மாயை மாறி, தனி மனுஷனுக்கு சுதந்திரமான செயல் இல்ல, இந்த மாதிரி எண்ணங்கள். இது எப்படிங்க சாத்தியம்?
அது ஆச்சரியம்தான். ஒருவேளை அந்த சமூகத்தோட தாக்கமா இருக்கலாம், இல்ல அவரோட தாத்தாவோட அத்வைத நாட்டமா இருக்கலாம், இல்லனா இயல்பாவே அவருக்குள்ள அந்த புரிதல் இருந்திருக்கலாம். சரியா சொல்ல தெரியல.
ம்ஹும்.
ஆனா பன்னெண்டு வயசுல அவங்க அம்மா கிட்ட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறவனை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டது அது அவரோட தேடலோட ஆழத்தை காட்டுது. தினசரி பூஜையில பெருசா நாட்டம் இல்லைனாலும் அம்மாவுக்காக தினமும் பூஜை செய்யறதா வாக்கு கொடுத்து அதை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சிருக்காரு.
சரி, கல்வி, இளமை பருவம் எப்படி அமைஞ்சது?
நல்ல பள்ளிக்கூடம், பாம்பாயில செயின்ட் சேவியர். பத்து வயசுலயே தனியா ட்ரெயின்ல போனது அவருக்கே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்றார். அப்பாவுக்கு படிப்பு மேல ரொம்ப கவனம். அப்புறம் Elphinstone college, London school of எக்கனாமிக்ஸ்னு படிச்சிருக்கார். ரெண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் முன்னாடி தான் லண்டன்ல இருந்து திரும்பினார்.
படிப்பு மட்டும் தானா, இல்ல வேற எதுவும் ஆர்வம் இருந்ததா?
ஓ, நிறைய. பேட்மிண்டன், டென்னிஸ், குறிப்பா கோல்ஃப். கோல்ஃப் கூட யதார்த்தமா ஆரம்பிச்சதுன்னு சொல்றார். கிளப் நோட்டீஸ் பார்த்து கடைசி நாள்ல சேர்ந்திருக்கார்.
அப்படியா?
அதை விட முக்கியம், பாடி கல்ச்சர்னு சொல்ற உடற்கட்டமைப்புல ரொம்ப தீவிரமா இருந்திருக்கார். உடற்பயிற்சி, உணவு, யோகான்னு கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும் விடாம செஞ்சிருக்கார்.
உடற்கட்டமைப்பு பத்தி ஒரு புத்தகம் கூட எழுதினாரே, ஸ்ட்ரீம் லைன்ஸ்.
ஆமா ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அவரோட படங்கள், உணவு முறை, யோகா பத்தின தகவல்களோட அப்பா உதவியோட பிரிண்ட் பண்ணி வித்தும் இருக்கார். ஆனா பாருங்க, ஒரு பெரிய வெள்ளத்துல அந்த புத்தகங்களை வச்சிருந்த கடையோட பேஸ்மெண்ட் மூழ்கி எல்லாமே அழிஞ்சு போச்சு.
ஐயையோ!
ஆமா, அவர்கிட்ட இருந்த கொஞ்ச காப்பீஸ் தான் மிச்சம். இது கூட ஒரு மாதிரி ஒரு குறியீடு மாதிரி இருக்குல்ல. ஆரம்ப முயற்சி, வெளிப்பாடு, ஆனா அதோட முடிவு அவர் கையில இல்லைங்கிற மாதிரி.
ஆமா, நீங்க சொல்றது சரி. அவரோட பிற்கால தத்துவத்தோட பொருந்துது. சரி, குடும்ப வாழ்க்கைக்கு வருவோம். அப்பா தான் அவர் மேல பெரிய தாக்கம் செலுத்தினவர்னு சொல்றார்.
ஆமா, அப்பா ரொம்ப கண்டிப்பானவராம், அடி கூட வாங்கியிருக்காராம். ஆனாலும் அன்பு அதிகம். அப்பாவோட நேர்மை, கடின உழைப்பு, எதுவும் இல்லாம மேல வந்த கதை, இதெல்லாம் ரமேஷ்க்கு பெரிய பாடம். இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, ரமேஷ் பிறந்த பிறகுதான் அப்பாவோட அதிர்ஷ்டம் பிரகாசிச்சதுன்னு ஜோசியர் சொன்னாராம். அதனால அப்பா இவருக்கு எதையும் மறுக்காம அதே சமயம் ரொம்ப கட்டுப்பாட்டோட வளர்த்திருக்கார்.
ரமேஷ் தன்னை ஒரு சாதாரணமானவர்னு அடிக்கடி சொல்றார். பி பிளஸ் சாதாரண தன்மைன்னு கூட. பள்ளியில மூணாவது இடம், பெரிய ஸ்போர்ட்ஸ் சாதனைகள் இல்ல, கோல்ஃப் ஹேண்டிகேப் கூட பன்னெண்டு தான். இது ஏன் இவ்ளோ சொல்றார்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆன்மீக ரீதியா இது ஒரு பெரிய வரம்னு அவர் நினைச்சார். ஏன்னா அசாதாரண திறமைகள் அகந்தைய வளர்த்துடும்.
சரிதான்.
ஆனா இந்த சாதாரண தன்மை பணிவை கொடுக்குது. ஒரு எல்லையை வகுக்காம பரந்த வெளியே தருது. கடவுள் என் அகந்த ரொம்ப வளராம பாத்துக்கிட்டாருன்னு சொல்றாரு. இது பிற்காலத்துல மகாராஜ் சொன்ன நான் ஒண்ணுமில்லைங்கிற போதனையோட இயல்பா இணைஞ்சது.
அப்போ இந்த சாதாரண மனிதர் ஒரு பெரிய பேங்கோட சிஇஓ ஆனது எப்படி? அவரோட அந்த முப்பத்தி ஏழு வருஷ பேங்க் ஆஃப் இந்தியா வாழ்க்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கிளர்க்கா ஜாயின் ஆனாரு.
அப்படியே படிப்படியா உயர்ந்து ஐம்பது வயசுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல பொது மேலாளர், அதாவது சிஇஓ ஆயிட்டார். அவர் காலத்துல வங்கி பயங்கரமா வளர்ந்திருக்கு. முப்பது பிரான்ச்ல இருந்து மூவாயிரம் பிரான்ச் ஆயிருக்கு.
வாவ்! அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலை எதுவா இருந்தது?
விளம்பரத்துறை. அது வரைக்கும் வங்கி விளம்பரமே செஞ்சதில்லையாம். இவர்கிட்ட பொறுப்பு வந்ததும் விளம்பரம் பத்தி எதுவும் தெரியாட்டி கூட அவரே யோசிச்சு போட்டோகிராஃபர் கூடவே நின்னு நல்ல தரமான விளம்பரங்களை உருவாக்கினாராம்.
ஓ, இது அவரோட கிரியேட்டிவிட்டிய காட்டுது.
ஆமா. அப்புறம் அகமதாபாத்ல வேலை பார்த்தது, வங்கி பத்திரிகைக்கு கட்டுரை எழுதுனது, ஊழியர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது, இதெல்லாம் பிற்கால போதனைகளுக்கு உதவியா இருந்திருக்கலாம்.
ஊழியர்களை தேர்ந்தெடுக்கிற முறை கூட வித்தியாசமா இருந்திருக்கு போல.
ஆமா. இன்டர்வியூ பண்றவங்க அதிகாரத்தை காட்டக்கூடாது, வர்றவங்களோட திறமைய வெளியே கொண்டு வரணும்னு சொல்வார். ஒரு தடவை ரொம்ப பதட்டமா இருந்த ஒருத்தரை இவரோட மென்மையான அணுகுமுறையால நல்லா பேச வச்சு அவரும் செலக்ட் ஆகி பின்னாடி ஒரு சிறந்த ஊழியரா வந்திருக்கார்.
நல்ல விஷயம்.
அந்த நபர் போகும்போது செலக்ட் ஆகுறனோ இல்லையோ, நீங்க நடத்தின விதத்துக்கு நன்றின்னு சொன்னது ரமேஷ்க்கு ரொம்ப மனநிறைவை கொடுத்திருக்கு. அவரோட அந்த மனிதாபிமானத்தை காட்டுது.
வேலையில அவரோட தத்துவம் என்னவா இருந்தது? இது எப்படி அவரோட பிற்கால போதனைகளோட பொருந்தது?
இது ரொம்ப முக்கியம். அவரோட மைய நம்பிக்கை, முடிவுகள் என் கையில இல்ல. தன்னால முடிஞ்சதை செஞ்ச பிறகு கவலைப்படாம இருக்கிறது, நடக்கிறத ஏத்துக்கிறது. சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் அதெல்லாம் பெருசா அவரை பாதிக்கல.
ம்.
இதுதான் பிற்காலத்துல அவர் போதிச்ச அந்த நான் டூவர்ஷிப், நான் செய்பவன் அல்லங்கிற கருத்தோட ஆரம்ப வடிவம்னு சொல்லலாம். வாழ்க்கையில சம்பவங்கள் நடக்குது, நாம எதிர்வினை செய்றோம், ஆனா விளைவுகளை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறத அவர் அனுபவத்திலேயே உணர்ந்திருக்கார்.
சரி, பேங்க் வேலைக்கு வந்த உடனேயே கல்யாணமும் பண்ணிக்கிட்டார். ஷார்தாவோட அவரோட வாழ்க்கை எப்படி இருந்தது?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கல்யாணம். ரெண்டு குடும்பத்துக்கும் பழக்கம் இருந்திருக்கு. ஆனா இது விரும்பி செஞ்சுகிட்ட கல்யாணம். மூணு குழந்தைங்க, அஜித், ஜெயா, சிவதாஸ். அவங்க கல்யாண வாழ்க்கை ரொம்ப இணக்கமா ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேல நீடிச்சிருக்கு. காரணம் குணாதிசய பொருத்தம், விட்டு கொடுத்தல்.
ஓ.
மனைவி விரும்பினது அவர் செய்வார், அவர் விரும்பினது மனைவி செய்வார்னு ஜாலியா சொல்றாரு.
ஆனா மூத்த பையன் அஜித்தோட உடல்நிலை ஒரு பெரிய சவாலா இருந்திருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப தீவிரமான தோல் வியாதிக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் ஆஸ்துவாவா மாறிடுச்சு. ரமேஷ் பல ராத்திரி மகனை தூக்கிக்கிட்டு முழிச்சிருந்திருக்கார். ஆனா அந்த சின்ன பையன் அஜித் ரொம்ப பொறுமையா இருந்ததை நெகிழ்ச்சியா சொல்றார். இந்த அனுபவம் வாழ்க்கைய உள்ளதுள்ளபடி ஏத்துக்கணும், பாதுகாப்புங்கிறது ஒரு கட்டுக்கதைங்கிறத ரமேஷுக்கு ரொம்ப ஆழமா உணர்த்தியிருக்கு.
இதுவும் அவரோட பிற்கால போதனைகளுக்கு வலு சேர்த்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் அஜித் படிச்சு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் ஆனது ஒரு அதிசயம்னு சொல்றார். அப்புறம் அஜித் திடீர்னு ஹெப்படைட்டிஸ்ல இறந்துட்டார். அத ரமேஷ் ஒரு விடுதலைன்னு சொல்றார். ஏன்னா அஜித் பட்ட கஷ்டம் அப்படி.
இந்த சமயத்துல சாரதாவோட பொறுமையும் அன்பும் ரொம்ப பெருசுன்னு ரமேஷ் சொல்றார். மத்த குழந்தைங்க ஜெயாவும் சிவதாசும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. ஆனா குழந்தைங்க வாழ்க்கையில அப்பாவோட தலையீடு கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கு.
சரி, இப்போ ஆன்மீக பயணத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். நிசர்கதத்த மகாராஜ சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு இன்னொரு குரு இருந்திருக்கார்.
ஆமா, விதாலராவ் ஜோஷின்னு ஒருத்தர், சகஜானந்த சரஸ்வதி. இருபது வருஷம் அவர்கிட்ட அத்வைதம் கத்துக்கிட்டார். அவர் ஒரு அப்பா மாதிரி வழிகாட்டியிருக்கார். ஆனா ரமேஷ் அப்புறமா உணர்ந்தது என்னன்னா, குரு மேல இருந்த அதிகமான பக்தி உண்மையான புரிதலுக்கு ஒரு தடையா மாறிடுச்சுன்னு.
இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே, பக்தி தடையா இருக்குமா?
ரமேஷோட பார்வையில பக்திங்கிறது ஒரு கருவி. ஆனா அந்த கருவியிலே மனசு லயிச்சிட்டா அதை அடைய வேண்டிய இலக்க தடுத்துடும். குருவே எல்லாங்கிற எண்ணம் எல்லாம் ஒண்ணுங்கிற அத்வைத உண்மையை மறைச்சிடலாம். இன்னொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பார்த்த நாடி ஜோஷியம் அவர் ரிட்டையர் ஆன பிறகு உண்மையான குருவை சந்திப்பார்னு சொன்னதும் நடந்திருக்கு.
அப்படிதான் நிசர்கதத்த மகாராஜா கண்டுபிடிச்சாரா?
ஆமா, ஜீன்டன் எழுதின ஒரு கட்டுரை, அது மூலமா கிடைச்ச ஐ ஆம் தட் புத்தகம் இதுதான் வழிகட்டுச்சு. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல முதல் சந்திப்பு. பம்பாயில ஒரு சாதாரண இடத்துல மாடி ரூம்ல மகாராஜ் இருந்தாரு. ரமேஷ் உள்ள போனதும் மகாராஜ் கேட்டது, கடைசியா வந்துட்டியா? அது ரமேஷுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
தினமும் அவரை பார்க்க ஆரம்பிச்சாரா?
ஆமா, டெய்லி காலையில சத்சங்கத்துக்கு போவாரு. அது முடிஞ்சதும் மகாராஜ் கார்ல கூட்டிட்டு பம்பாயை சுத்தி காட்டுவாராம். பெரும்பாலும் அமைதியா தான் இருப்பாங்களாம்.
மொழிபெயர்ப்பாளரா ஆனது எப்படி?
இது ஒரு சுவாரஸ்யமான கதை. வெஸ்டர்னர்ஸ் கிட்ட மகாராஜ் கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிறத பார்த்து ரமேஷ் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு மகாராஜ் கோபமா, சரி நீயே செய் அன்னு சொல்லிட்டாரு.
ஓ,
முதல்ல கோவத்துல சொன்னதை நினைச்சாலும் அதுவே அவர் மொழிபெயர்ப்பாளரா மாற காரணமாயிடுச்சு.
அந்த மொழிபெயர்ப்பு அனுபவம் அவருக்கு எப்படி உதவிச்சு?
அது வெறும் வார்த்தை மாத்தம் இல்ல, முழு கவனம் தேவைப்பட்டது. மகாராஜ் என்ன சொல்ல வராருங்கிறத உள்ளுணர்வால புரிஞ்சுக்கிட்டு மொழிபெயர்க்கணும். மகாராஜே சில சமயம் ரமேஷோட புரிதலை சரிதான் சொல்லியிருக்காரு. இந்த ப்ராசஸ் ரமேஷோட மனச ஒருமுகப்படுத்தி மகாராஜ் போதனைகளை ஆழமா உள்வாங்க உதவிச்சு. நான்கிற எண்ணம் பின்னுக்கு தள்ளப்பட்டு போதனை மட்டும் முன்னாடி நின்னுச்சு.
ஞானம் கிடைச்ச தருணம்னு சொல்லப்படுற அந்த நிகழ்வு எப்போ, எப்படி நடந்தது?
தீபாவளி அன்னைக்கு ஒரு சீடரோட வீட்ல நடந்த சத்சங்கம். ரமேஷ் மொழிபெயர்த்துட்டு இருக்கார். அப்போ மகாராஜ் பேசி முடிச்ச அடுத்த கணமே எந்த இடைவெளியும் இல்லாம வார்த்தைகள் தானா இங்கிலீஷ்ல வெளியே வந்திருக்கு. அது மராத்தி வார்த்தைகளோட எதிரொலி மாதிரி இருந்ததாம். அந்த நிமிஷத்துல நான்கிற செய்பவன் இல்ல, இந்த செயல் தானா நடக்குதுங்கிற நேரடி உணர்வு வந்துச்சு. இதுதான் ஞானம் கிடைச்ச தருணம். அதுக்கப்புறம் நான் செய்பவன்கிற எண்ணம் இல்லாமலே வாழ்க்கை போச்சு.
ஆனாலும் அவர் தொடர்ந்து சத்சங்கத்துக்கு போய் மொழிபெயர்த்தார் இல்லையா?
ஆமா, ஒரு தடவை மகாராஜ் நீங்க கேள்வி கேளுங்க, இவர் பதில் சொல்ல அங்கீகரிக்கப்பட்டவர்னு ரமேஷை காட்டிட்டு போயிட்டார்.
ஆனா யாரும் கேட்கல. ரமேஷும் தயங்கினார். ஆனா மகராஜ் இறக்கறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு ரொம்ப முடியாம இருந்தப்ப கூட ரமேஷை பார்த்து நீ ஏன் பேசுறது இல்லைன்னு கேட்டார். அப்பதான் அது ஒரு பெர்மனன்ட் அங்கீகாரம்னு ரமேஷ் உணர்ந்தார்.
மகாராஜ் மறைவுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சார். யார் அவரை தேடி வந்தாங்க?
பெரும்பாலும் மேற்கத்திய சாதகர்கள் தான். ஏன்னா ரமேஷ் ஒரு குருங்கிற அந்த பாரம்பரிய ஸ்டீரியோ டைப்புக்குள்ள வரல. அவரோட அணுகுமுறை, அந்த மொழிபெயர்ப்பாளர் அனுபவம், இதெல்லாம் வெஸ்டர்ன் மைண்ட் செட்டை புரிஞ்சுக்க உதவிச்சு. மார்டின் மைமன் சொல்ற மாதிரி ரமேஷோட அப்ரோச் ரொம்ப சாஃப்டா இருந்தாலும் டீச்சிங்ல அவர் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டாரு. ரொம்ப கிளியரா, நேரடியா இருக்கும்.
அவரோட மைய போதனை என்ன? அது எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
புத்தரோட ஒரு மேற்கோள அடிக்கடி சொல்வார். நிகழ்வுகள் நடக்கின்றன, செயல்கள் செய்யப்படுகின்றன, ஆனால் தனிப்பட்ட செய்பவர் யாரும் இல்லை. Events happen, deeds are done, but there is no individual doer of thereof.
ஹம்.
எல்லாம் பிரபஞ்ச விதிப்படி இல்ல கடவுளோட சித்தப்படி நடக்குது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு முயற்சிக்கு அங்க இடம் இல்ல. எது நடந்தாலும் அது ஒரு கருத்து, கான்செப்ட் தான். ஒரே உண்மை, நான் இருக்கிறேன், ஐ ஆம் கான்சியஸ்னஸ்ங்கிறது மட்டும்தான். இந்த புரிதல் தான் விடுதலை.
இந்த புரிதல் அவரோட அன்றாட வாழ்க்கையில எப்படி வெளிப்பட்டது? நான் ஏன் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறேன்ங்கிற பகுதி அதைத்தானே விளக்குது.
ஆமா ஆமா அந்த பகுதி ரொம்ப முக்கியம். ஒரு முப்பத்தி ரெண்டு பாயிண்டா அவர் சொன்னாலும் அதோட சாராம்சத்தை சில முக்கிய தீம்ஸா பார்க்கலாம். ஒன்னு, தன்னிச்சையான செயல்பாடு, ஸ்பான்டேனிட்டி, நான் டூவர்ஷிப். ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ப்ரோக்ராமிங் படி நடக்குது, நான் செய்யல. ஜபம் கூட தானா நடக்குது. தேவையில்லாத பேச்சு, செயல் இல்ல. மனசு பெரும்பாலும் அமைதியா இருக்கு.
இது கேக்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி சாத்தியம்?
அதுதான் ரெண்டாவது தீம், முழுமையான ஏற்பு, அக்செப்டன்ஸ். டெய்லி நடக்கிற விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிரந்தர இருப்பை உணர்றது, நல்லது கெட்டதுங்கிற அந்த இருமையை ஜட்ஜ் பண்ணாம ஏத்துக்கிறது, சந்தோஷத்தை அனுபவிக்கிறது, வலியையும் விதியா ஏத்துக்கிறது. மத்தவங்க கருவி மட்டும்தான். மூட்ஸ் கூட இயற்கையான நிகழ்வுகளா பார்க்கப்படுது. பற்று பற்றின்மைங்கிற கான்செப்ட்ஸே அர்த்தம் இல்லாம போகுது.
அப்போ முயற்சி, ஒழுக்கம் இதெல்லாம் இல்லையா?
இருக்கு. ஆனா அது வந்து பழக்கமா மாறிடுது, கட்டாயமா இல்ல. தியானம், ஸ்தோத்திரம்லாம் அந்த மாதிரி. முயற்சி செஞ்சு கஷ்டப்படுற சாதகர்கள் மேல அவருக்கு இரக்கம் வருது. ஏன்னா அந்த முயற்சியே நான் செய்யறேங்கிற எண்ணத்தை பலப்படுத்துது. வாழ்க்கை அவர் மூலமா வாழ்றத உணர்றார்.
இது ஒரு மாதிரி பற்றற்ற நிலை மாதிரி தெரியுதே.
பற்றற்ற நிலைங்கிறத விட பிரபஞ்ச ஓட்டத்தோட இணைறதுன்னு சொல்லலாம். பிரச்சனைகள் தானா தீருது, கொடுக்கறது திரும்ப கிடைக்குது, நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்கிறது, நிகழ்காலத்துல வாழ்றது, தனிப்பட்ட கடமை பொறுப்புங்கிறது அர்த்தம் இல்லாம போகுது. எல்லாம் கடவுள் சித்தம்.
தான் வெறும் கான்சியஸ்னஸா இந்த உடல் மனம் வழியா செயல்படுறத உணர்றார். அதனால பாவம் தப்பு செய்ய முடியாதுன்னு சொல்றார்.
இந்த நிலையில இருந்து பார்க்கும்போது வாழ்க்கை, மரணம் இதெல்லாம் எப்படி தெரியுது?
வாழ்க்கை மரணமும் நாம நினைக்கிற மாதிரி அவ்வளவு மதிப்புள்ளது இல்லைன்னு சொல்றார். பந்தம், விடுதலை, பிறப்பு, இறப்பு பத்தின யூகங்கள்லாம் அர்த்தம் இல்லாதது. தனிப்பட்ட ஆன்மீக அனுபவங்கள் பத்தி யாருக்கு என்ன கவலைங்கிற மனநிலை. இது ஒரு விதமான விடுதலை. இயல்பா இருக்கிறது எவ்வளவு எளிமைன்னு பேசுறார்.
இந்த புரிதலோட உச்சக்கட்டமா தான் கடவுளுக்கு கடிதம்ங்கிற பகுதி இருக்கா?
ஆமா, அது ரொம்ப உருக்கமான ஒரு நன்றி உணர்வு நிறைஞ்ச பகுதி. தன் வாழ்க்கையில கிடைச்ச அந்த பேலன்ஸுக்காக நன்றி சொல்றார். பெரிய அந்தஸ்து இல்ல, அதனால அகந்தை இல்ல. கச்சிதமான உடல், ஆனா பணிவை காக்கிறதுக்கு போதுமானது. பயனுள்ள கல்வி, மதிக்கப்பட்ட தொழில், ஆனா ஆணவம் வராத அளவுக்கு. துயரத்தை ஞாபகப்படுத்துற குடும்பம், ஆனா நன்றியுணர்வு தருது. இப்படி எல்லாத்துலயும் ஒரு சமநிலை இருந்ததற்காக நன்றி சொல்றார்.
அதோட மைய உணர்வு.
அத்வைத செய்தியை வெளியே சொல்றதுக்கு தன்னை ஒரு கருவியா பயன்படுத்தினதுக்கு நன்றி சொல்றார். உண்மையில நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் இல்ல, அன்பரே நீங்களே உங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டீங்களான்னு கேக்குறார். கடைசியில இந்த எண்ணத்துக்காக உங்களோட அருவமான பாதங்களை கழுவ கண்ணீர் போதாதுன்னு கண்ணீரோட முடிக்கிறார். அது முழுமையான சரணாகதி, பணிவு, நன்றியோட வெளிப்பாடு.
பம்பாயோட ஒரு சாதாரண வாழ்க்கையில இருந்து ஆரம்பிச்சு உலக புகழ்பெற்ற அத்வைத ஆசிரியரா மாறின ரமேஷ் பால்சேகரோட இந்த பயணம் இந்த புத்தகம் மூலமா நமக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய பாடம்னு சொல்லலாம். இதோட சாரம் ஏத்துக்கிறது, நான் செய்பவன் இல்லைங்கிற புரிதல், வாழ்க்கையோட ஓட்டத்தோட ஏந்து வாழ்றது.
ஆமாம், இந்த வாழ்க்கை வரலாறு நமக்கு என்ன சொல்லுது? தொழில்ல சவால்கள், குடும்பத்துல நோய், சுய சந்தேகம்னு எல்லாருக்கும் வர்ற பிரச்சனைகள் நிறைஞ்ச வாழ்க்கை தான் அவரோடதும். ஆனா அதுவே ஆழமான புரிதலுக்கு கொண்டு போயிருக்கு. இது உங்களுக்கு என்ன உணர்த்துது? நம்மளோட அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளுக்குள்ளேயே எவ்வளோ பெரிய சாத்தியக்கூறுகள் ஒளிஞ்சிருக்கலாம்.
ரமேஷ் சொல்ற மாதிரி நாம நம்ம வாழ்க்கைய வாழல, வாழ்க்கை நம்ம மூலமா வாழுது அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி செய்யறது, சாதிக்க நினைக்கிறதுங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? ஒருவேளை அந்த முயற்சிகளும் செயல்களும் கூட ஒரு பெரிய திட்டத்தோட பாகமா தன்னிச்சையா நடந்துட்டு இருக்கா? இதை யோசிச்சு பாருங்க. கேட்டதுக்கு நன்றி.